நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிகுழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு, அதனை தொடர்ந்து வரலாறு பாடப்பிரிவு. சோ இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களின் கவனத்திற்கு இன்றைய தகவலாக நம்ம கொடுக்கக்கூடிய பகுதி, இந்த இரண்டு பாடப்பிரிவிற்குமே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்கப்பட்டுள்ள 10 இயல்கள், இந்த 10 இயல்களை முழுமையாக உள்ளடக்கி வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன் டெஸ்ட் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். ஒன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்த ஒன்லைன் டெஸ்ட்டை எப்படி நீங்க எதிர்கொள்ளணும், இந்த ஒன்லைன் டெஸ்டுக்கான வழிமுறைகள் என்ன, அது மட்டும் இல்லாம இதை எப்படி நீங்க எதிர்பார்க்கிறீங்க, எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோல நம்ம டோட்டலா கொடுக்க போறோம். இந்த PGTRB exam 2025 வெற்றி பெற வேண்டும், பணிக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றுவதற்கான வழிமுறையாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 50,000 வினா விடைகளானது உங்களுக்கு நம்ம ஆன்லைன்ல கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 50,000 வினா விடைகளை படிச்சுட்டு நீங்க எழுதக்கூடிய அளவுல உங்களுக்கு வழிமுறையானது நம்ம இதுல கிரியேட் பண்றோம். ஸோ முதல்ல இன்றைய பயிற்சி வகுப்புல தமிழ் பாடத்திற்கானதை நம்ம என்ன செய்யறோம், ஃபாலோ பண்றோம். அடுத்து உங்களுக்கு ஹிஸ்டரிக்கு என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்ப தமிழ் பாடத்திற்கு, தமிழ் பாடம் சொல்லி எடுத்துக்கிற போது உங்களுக்கு 10 இயல்கள். சோ இந்த 10 இயலுக்கு ஃபர்ஸ்ட் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 16 தொகுதி. ஸோ இந்த 16 தொகுதியை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே படிக்க வேண்டாம் ஆங்கிற கான்செப்ட்ல நம்மளுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது கொரியர் மூலம் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து 150 தேர்வுகள். இந்த 150 தேர்வுகள் என்பது மூல புத்தகங்கள், நம்ம கொடுத்திருக்கக்கூடிய புத்தகத்தை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ அது போக பயிற்சி வகுப்புகள், நம்மளுக்கு புதியதாக இணைக்கப்பட்டுள்ள யூனிட் 1னுடைய பயிற்சி வகுப்புகளானது உங்களுக்கு கிரியேட் பண்ணி நம்ம பயிற்சி வகுப்பானது கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது போக நான்காவதாக வந்து பாத்தீங்கன்னா 30,000 வினாக்கள், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த 10 இயல்களையும் உள்ளடக்கி 30,000 வினாக்கள் ஆன்லைன்ல உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அதை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாத்துக்கிறக்கூடிய அளவிற்கு இது ஃபுல்லாமே 1 இயர் கோர்ஸா நம்ம ஆசிரியர்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அடுத்து ஒன்லைனர், இந்த மார்ச் 1ல இருந்து உங்களுக்கு ஒன்லைனர் டெஸ்ட் ஆனது உங்களுக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த ஒன்லைனருடைய நோக்கம் பார்க்கும் பொழுது ஒரு வினாக்கள் இருக்குன்னா அந்த வினாக்களை பார்த்தோன்னே நம்ம இதுதான் ஆன்சர்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு நீங்க என்ன செய்யணும், அந்த அளவிற்கு உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒன் லைனரை டெஸ்டா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். 4 ஆப்ஷன் தான் உங்களுக்கு டெஸ்ட் போய் கொண்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில நீங்க ஒன் லைனரையும் எதிர்கொள்கின்ற பட்சத்துல உங்களுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. அதே போல நம்ம தவறுகள் மேற்கொள்வதற்கோ எந்த வாய்ப்பு இருக்காதுங்கிறதுனால மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கான வழிமுறையாக இதை உருவாக்கியிருக்கோம். இந்த மார்ச் மாதத்துல நம்ம யூனிட் 1க்கான தகவல்களை நம்ம தரோம். நம்முடைய ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், சோ இவர்கள் இருவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது போக உங்களுடைய டெஸ்ட் பேஜ்ல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல என்ன செஞ்சிருக்கோம், 50,000 ஒன்லைனர் சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல நீங்க போனீங்கன்னா டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தெரியும் என்ன செஞ்சிருப்போம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் எழுதுவதற்கு பேஜஸை கிளிக் பண்ணோம்னா உங்களுக்கு நம்மளுடைய குரூப் விசிபிள் ஆகும். அந்த குரூப்பை கிளிக் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், study material video classes follow பண்ணிட்டு இருப்பீங்க, டெஸ்ட் எழுதுவீங்க. அதுல ஸ்டடி மெட்டீரியலை நீங்க பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு நம்ம 50,000 ஒன்லைனர்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த 50,000 ஒன்லைனருக்குள்ள நம்ம என்ன செய்யறோம், அந்த 50,000 ஒன்லைனை நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறேன். ப்ரொவைட் பண்ணிட்டு நம்ம என்ன செஞ்சிடறோம், அந்த ஒன்லைனர்ல ஒவ்வொரு புத்தகத்தையும் நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துறேன். அந்த புத்தகத்துல பேஜ் நம்பரும் நான் கொடுத்துருவேன். இன்றைய தேர்வு சரிங்களா. சோ மார்ச் 1 எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம், மார்ச் 2 பொறுத்த வரைக்கும் இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஒன் லைனர்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு பேஜ் கொடுத்து அந்த பேஜை நீங்க படிச்சுக்கலாம். ஆல்ரெடி இந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்க கையில இருக்கும், படிச்சுக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் இல்லாதவங்க இந்த பேஜஸ்ல இருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலை ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் புக்கு எதுவும் வாங்கலைங்கிற பட்சத்துல நம்ம சொல்லக்கூடிய அந்த மூல புத்தகங்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம பிராக்டிஸ் கிளாஸ் யூடியூப்ல பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா பிராக்டிஸ் கிளாஸ் இருக்கும். PGTRB வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரிக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், பிராக்டிஸ் கிளாஸ் கொடுத்துருக்கோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஹிஸ்டரியை தொடர்ந்து தமிழுக்கு பிராக்டிஸ் கிளாஸ் ஒவ்வொன்றையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். அப்படி கொடுத்திருக்கக்கூடிய இந்த பிராக்டிஸ் கிளாஸை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் ஃபுல்லாமே ஓரிரு நாட்கள்ல நான் குரூப்ல உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன்.
அப்ப அந்த லிங்கை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாள் கிளாஸையும் இந்த லிங்கை டச் பண்ணியே நீங்க ஃபாலோ பண்ணிக்கிற கூடிய அளவிற்கு வழிமுறையும் நம்ம உருவாக்கியிருக்கோம். இது போக சைக்காலஜிக்கான கிளாஸும் அடுத்து நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். சோ இப்படி நீங்க பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு இந்த PGTRB exam தமிழுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா மூல புக்கை ஃபாலோ பண்ணி தான் 16 தொகுதி ஸ்டடி மெட்டீரியல், அந்த மெட்டீரியல் இருந்து உங்களுக்கு test page, practice class, revision பண்ணுவதற்கு 30,000 வினா விடைகள், இதோட ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஒன்லைனை நீங்க அட்டன் பண்ணிட்டீங்கன்னா வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம், திரட்டி கொடுக்குறோம். இதுல இந்த மார்ச் மாதத்திற்கு யூனிட் 1 வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதற்கான ஒன்லைனர் எல்லாமே நீ ஓரிரு நாட்கள்ல நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ல கொடுத்துருவோம். கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கோம், அந்த கிளாஸையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஷெட்யூல் மார்ச் மாதத்துக்கான ஷெட்யூலும் ஓரிரு நாட்கள்ல கொடுத்துருவேன். ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில தயார் பண்ணிக்கோங்க. இது தமிழ் பாடத்திற்கு. இந்த தமிழ் பாடத்தை தொடர்ந்து அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், ஹிஸ்டரி பாடத்திற்கு அடுத்து உங்களுக்கு ஷெட்யூல் சோ கொடுத்துட்டு ஒன் பை ஒன்னா நம்ம அடுத்து வெற்றியை நோக்கிய பயணத்தை நம்ம ஆரம்பிக்க வேண்டியது இருக்குது. ஆசிரியர்கள் மெயினா தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல், நம்மளுடைய டார்கெட் என்பது அதிகப்படியான மதிப்பெண்ணை பெறுவது, தவறுகள் இல்லாம. அதற்கான வழிமுறை தான் இது. நீங்க எதை படிக்கணும், என்ன செய்யணும், எல்லாத்தையுமே நான் 50,000 கொஸ்டினா உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துறேன். அதை நீங்க படிச்சுட்டு உங்களுக்கு தேர்வுக்கு நீங்க தயாராகிக்கோங்க. சோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், கொஸ்டினோட பிடிஎஃப், ஒன்லைன் கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், அந்த குரூப்ல கொடுத்துருவோம். கொஸ்டினோட பிடிஎஃப் ஓபன் பண்ணி நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். ஆன்சர் உங்களுக்கு வீடியோ கிளாஸா எக்ஸ்பிளைனோட, இதுக்கான காரணம் என்னன்ட்டு எக்ஸ்பிளைனோட வீடியோ கிளாஸ், அதாவது டிஸ்கஷனும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்படிங்கிற பட்சத்துல அந்த தவறுகள் உங்களுக்கு ஏற்படாது. ஒவ்வொரு நாளுமே நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்களை பயன்படுத்துங்க. PGTRB உங்களுக்கான பணியை உறுதி செய்துக்கலாம். இதுல மேலும் தகவல்கள் சந்தேகம், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணும், இல்ல மூல புக்கை நான் எதாவது படிக்கணும், இல்ல எனக்கு அந்த கொஸ்டின் பேங்க் வேணும், 50,000 கொஸ்டின் வேணும், டெஸ்ட் வேணும். சோ இதே மாதிரி உங்களுடைய தேவைகளுக்கும் சரி உங்களுடைய சந்தேகங்களுக்கும் சுபி குழுவை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற அரசு பணி சம்பந்தப்பட்ட பயிற்சி தேர்வுகள், உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கிறதற்கான வழிமுறைகளை எல்லாம் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்கிறோம். வாய்ப்பை தேர்வு வருவதற்கு முன்பே வாய்ப்பை பயன்படுத்தி பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.